இன்று June இருபத்தி மூன்று ஆயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி எட்டு டைப்ரைட்டர் எனப்படும் தட்டச்சு இயந்திரத்திற்கான காப்புரிமம் பெற்றார் கிறிஸ்டோபர் லாத்தாம் சோல்ஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து கனடா நாட்டிலிருந்து டெல்லி நோக்கி வந்த இந்திய விமானம் நடுவானில் வெடித்து லண்டன் அருகே கடலில் விழுந்தது. முன்னூற்றி இருபத்தி ஆறு பேர் பலியானார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது புதுடெல்லியில் நிகழ்ந்த விமான விபத்தில் இந்திரா காந்தியின் இளைய மகன் சஞ்சய் காந்தி இன்று மரணமடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து இளம்பிள்ளை வாதத்துக்கான தடுப்பூசியை முதன் முதலில் கண்டுபிடித்த மருத்துவ முன்னோடி டாக்டர் ஜோனஸ் சால்க் இன்று காலமானார்.